RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட் தாறு மாறா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi வந்து எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த சர்ப்ரைஸை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் தலையில ஒரு இடியா இறங்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, தனக்கு ரொம்பவே பிடித்தமானவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நெருக்கமானவங்களா இருக்கட்டும், அவங்களே அவங்க மேல இருக்கிற தவறெல்லாம் சொல்லும் போது எப்படி இருக்கும், செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி எல்லா போட்டியாளர்களோட முகத்திரையும் கிளியிற மாதிரி போட்டியாளர்களோட உறவினர்களா இருக்கட்டும், இல்லைன்னா நண்பர்களா இருக்கட்டும், அவங்கள போட்டு பொளக்குறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேத்து ராத்திரி நடந்த சில விஷயங்களை பத்தி பார்த்துடலாங்க. ஆமாங்க, வீக்கெண்ட் எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi முழுக்க முழுக்க பார்வை தான் டார்கெட் பண்ணியிருந்தாரு. அதாவது பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க 3 பேருமே தனியா எந்த தப்புமே பண்ணல, இவங்க எல்லாரையுமே தூண்டி விட்டது பாரு தான், பார்வால தான் இவங்களோட கேம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வீக்கெண்ட் எபிசோட தொகுத்து வழங்கினாரு VijaySethupathi. இதனாலேயே Bigg Boss வீட்டுக்குள்ள பல மாற்றங்கள் நடக்குது. அதாவது பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்மெல்லாம் சரியா தான் இருக்கும், ஆனா பாரு சொல்றதை கேட்டு சில இடங்கள்ல நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, பாரு நம்மள கேமுக்காக பயன்படுத்துறாளோ, இனி பாரு கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. ஏமா, பாருவை பொறுத்தவரை கேம் ஆடுறதுக்கு நீங்க எல்லாம் தேவையே கிடையாது. வேணும்னா நாளைக்கே பாரு கிட்ட ஒரு வார்த்தையை மட்டும் விட்டு பாருங்க, உங்களை கிழிச்சு நட்டுவா. நான் தான் முதல் வாரத்திலேயே சொல்லிட்டேனே, இந்த சீசனை பொறுத்தவரை வில்லி அப்படிங்கிறது பாரு தான், ஹீரோ யாரு அப்படிங்கிறது தான் 50 நாள் ஆன பிறகு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. சில படங்கள்ல வில்லன் கூட ஹீரோவா மாறுவான். அந்த வகையில இந்த சீசனோட வில்லி அண்ட் ஹீரோயின் ரெண்டுமே பார்வா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பிரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், பாருகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்பு கேங், அன்பு கேங்ல எல்லாருமே பாரு தூண்டி விட்டு தான் இவங்க எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, இவ்வளவு அடி வாங்கியிருக்காங்கல்ல, ஏனியாவது ஒழுங்கா நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசுறாங்க. இதுல உலக மகா யோகியன் எஃப்ஜே பொறுத்தளவுல பாத்தீங்களா, சாண்ட்ராவா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், வரும்போது நம்மளை எவ்வளவு கழுவி ஊத்துனாங்க. இந்த வாரம் அவங்கள எல்லாருமே கழுவி ஊத்திட்டாங்க, அவங்க தான் எல்லா கேவலமான வேலைகளும் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காரு. சரிப்பா, பிரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், கடைசி 2 வாரத்துல தப்பு பண்ணிருக்காங்க. ஆனா ஒன்ன பொறுத்தவரை முதல் வாரத்துல இருந்து 7வது வாரம் வர பொறுக்கித்தனத்தை தானே பண்ணிக்கிட்டு இருக்க. நீ ஏன் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது பிரஜின் சாண்ட்ராவை பத்தி நீ பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. போன சீசன்ல எல்லாம் 2வது வாரமே முடிவு பண்ணிட்டேன், முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வருவார் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அவருக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னப்பா முத்துக்குமரன் மட்டும் யோக்கியனா அப்படின்னு கேட்டீங்கன்னா யோக்கியன் இல்லைங்க, இருக்கிற கலிசடையில எது பெஸ்ட் அப்படிங்கறத தான் தேர்வு பண்ண முடியும். என்ன பொறுத்தவரை என் மனசாட்சிப்படி முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு நபர் அப்படின்னா 4வது சீசன்ல ஆரி தான். ஆரிய மாதிரி ஒரு மனுஷனை இதுவரைய எந்த சீசன்லயுமே நான் பார்க்கல. இருந்தாலும் என்ன பண்ண, தப்பானவங்க கையில டிராஃபி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சில பேருக்கு சில இடங்கள்ல சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்குது. அந்த வகையில தான் 4வது சீசனுக்கு அப்புறமா வந்த சீசன்கள் எல்லாத்துலயுமே நம்மளோட ரிவ்யூ இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல கண்டென்ட் கியூன் அப்படின்னா அது பாரு தான். பாரு இல்லைன்னா சீசன் இல்லை அப்படிங்கிறத யாராலையுமே மறுக்க முடியாது. அதை தவிர பாரு நல்லவங்க, பாரு தான் டைட்டில் வின் பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. 50 நாள் கடந்து வந்துட்டோம். இனியாவது அவங்களோட கேம் பிளேயை மாத்தி நல்ல விதமா கேம் ஆடினாங்க அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரோட கேம் பிளே எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்களோட மாற்றத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வியப்பா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு சுத்தி போடுறாங்க, திருஷ்டி சுத்தி போடுறாங்க. என்னம்மா எப்ப இருந்துமா இப்படிலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பிரஜின், சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே சுபிக்ஷாவை கட்டி பிடிச்சி உட்கார்ந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. லேய், ஒரு வாரம் அடி வாங்கினதுக்கே இந்த அந்தர்பல்ட்டி அடிக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் நேத்து ராத்திரி நடந்த அந்தர்பல்ட்டிகள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ஸ்டார்டிங்லயே கிச்சன் ஏரியால ஒரு கலவரம் நடக்குது. அதாவது திவ்யாவை பொறுத்தவரை என்னப்பா சீனி இல்ல, வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆயிருச்சு அப்படின்னா கேசரிக்கின்றேன் அப்படிங்கிற பேர்ல வியானா இருக்கிற சீனி எல்லாம் காலி பண்ணிடுறா, நமக்கு காஃபி குடிக்கிறதுக்கு கூட சீனி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அது இப்பதான் பேசுறாங்களா திவ்யா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. நேத்து இருந்தே திவ்யாவை பொறுத்தவரை வியானாவை பத்தி பல இடங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த இடத்துல அதை ஓப்பனா எல்லார் முன்னாடியும் பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம வியானாவை கூப்பிட்டு கேக்குறாங்க, என்ன வியானா நீ கேசரி கிண்டும் போது சீனி எல்லாம் காலி பண்ணிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. வியானா வந்து இல்ல, ஒரு பாக்கெட்டை வச்சுட்டு தான் மீதியை தான் நான் காலி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, திவ்யாவை பொறுத்தவரை சரிமா நீ சீனி எடுத்தல அதை கிச்சன் டீம்கிட்ட சொல்லிட்டாவது எடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது வியானா வந்து நான் எஃப்ஜே கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தேன், அதாவது இந்த வார தலையா இருக்கிற பொறுக்கி கிட்ட கேட்டுட்டு தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சில வாக்குவாதங்கள் வருது. இந்த இடத்துல வியானாவை பொறுத்தளவுல அவங்க மேல இருக்கிற தப்பை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிச்சன் டீம் மேல ஒரு பழிய போடுறாங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல கிராசரிஸ் எல்லாமே ரொம்பவே அதிகமா இருந்துச்சு, ஆனா கிச்சன் டீமை பொறுத்தளவுல வயிறு நிறைய சாப்பாடு போடல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. ஏமா கடந்த 6 நாட்களா அதை தானே தின்னுகிட்டு இருந்த, அந்த நேரம் கேட்டிருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்காக கடந்த துள்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே வியானாவை பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லாங்க. வாயில இருந்து வர வார்த்தைகளா இருக்கட்டும், அவளோட ஆட்டிடியூடா இருக்கட்டும், பார்க்கும்போது பல இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். என்னமோ தமிழ் பேச தெரியாதவ மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசும்போது மூஞ்சிலேயே குத்திரலாம் போலதான் இருக்குது. என்ன பண்ணுங்க, இப்பெல்லாம் பேசக்கூடாது, வன்முறை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம மட்டுமாங்க பேசுறோம், வியானாவோட க்ளோஸ் நண்பனான ராணவே அப்படிதான் பேசியிருக்காரு. இந்த பொண்ணு இப்படிலாம் கிடையாதுப்பா, எங்க கிட்ட எல்லாம் நல்லா தான் தமிழ் பேசுவா, இந்த ஷோக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளவு போலியா நடிக்கிறா அப்படிங்கறதெல்லாம் ராணவே ஒரு பேட்டியில சொல்லதான் செஞ்சிருந்தாரு. இருந்தாலும் வியானாவை பொறுத்தவரை கடந்த ஒரு வாரமா கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கி பின்னாடி இவங்க சுத்துறதை பார்க்கும்போது கூட கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. அதாவது ஒரு படத்துல வடிவேலு வந்து பேக்கரிக்காக அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரிதான் இந்த சீசனை பொறுத்தவரை தன்னை ஒரு என்டர்டெய்னரா காட்டிக்கிட்டு இருக்கிற வக்ரம பொறுத்தளவுல கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல ஒரு கன்றாவிய பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்தாரு. அந்த மாமா வேலையால வந்த வினைய நம்ம தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த கிரிஞ்சி வியானாவா இருக்கட்டும், பொறுக்கி எஃப்ஜேயா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்துறதை பார்க்கும்போது கடுப்பாகுது அப்படின்னே சொல்லலாம். லே, எத்தனை பொண்ணுங்க கிட்ட தாண்டா இப்படி சுத்துவ, ஆதிரை கிட்ட இப்படிதான் சுத்திக்கிட்டு இருந்த. நேத்து எபிசோட்ல சொல்றான், ஆதிரை வெளியே போகும்போதெல்லாம் எனக்கு வருத்தமாவே இல்ல, ஆனா வியானா நீ வெளியே போனா நான் ரொம்பவே வருத்தப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி வியானா கிட்ட வலிஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த பொறுக்கியை பத்தி கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல இதுவரையா VijaySethupathi பேசவும் இல்லை, இனிமேலும் பேச மாட்டாரு. எதுக்காக எஃப்ஜேக்கு இவ்வளவு முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கறது தான் புரியாத புதிரா இருக்குது. ஆமாங்க, இதுக்கு முன்னாடியும் எல்லா சீசன்லயுமே செம டேலண்டான போட்டியாளர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா எஃப்ஜேக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவம் இதுவரையா எந்த சீசன்லயும் யாருக்கும் கொடுக்கப்படல. அதுலயும் குறிப்பா லிவிங் ஏரியால Bigg Boss பேசுறதுக்கு முன்னாடி எஃப்ஜே தன்னுடைய திறமைகளை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொன்னதெல்லாம் இதுவரைய எந்த சீசன்லயும் எந்த போட்டியாளர்களுக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. எஃப்ஜேக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யா வியானா இந்த ரெண்டு பேர் சண்டையை பொறுத்தவரை உப்புக்கு பெறாத சண்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வியானா பண்ணது தப்பு. அதாவது சீனி 7 நாளும் வருமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்க வந்து கேசரியோ எந்த கர்மத்தை வேணாலும் பண்ணிருக்கணும். ஆனா அவங்கள பொறுத்தவரை அவங்க ஒரு ஆளுக்கு பிடிக்கும் அப்படிங்கறதுக்காக வாரம் வாரம் எல்லாருக்கும் பொதுவான பொருட்களை எடுத்து செலவு பண்றது ஏற்புள்ளாதது அப்படின்னு சொல்லலாம். இதை கேள்வி கேட்டதுனாலேயே திவ்யா தான் தப்பு, எங்க எல்லாருக்குமே வயிறு நிறைய சாப்பாடு போடல அப்படிங்கிற மாதிரி ஒரு பழியை தூக்கி போடுறாங்க. இப்படி பல சலசலப்புகள் நடக்குது. இந்த இடத்துல வியானா வந்து அடுத்த வாரம் கேப்டனா வர்றவங்களாவது நல்ல ஆட்களை தேர்வு பண்ணி கிச்சன் டீம்ல போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட திவ்யா சும்மா இருப்பாங்களா? சரிப்பா, யாரு அடுத்த வாரம் கேப்டன் ஆனாலும் வியானாவை தூக்கி கிச்சன் டீம்ல போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரோட மோதல் வந்து பாக்குறதுக்கு பல இடங்கள்ல இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பல இடங்கள்ல வியானா வந்து எஃப்ஜே கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீ தானே கேப்டன், நீ எல்லாம் இவங்க கிட்ட கேள்வி கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே எந்த அளவு கொம்பு சீவி விட முடியுமோ அந்த அளவு கொம்பு சீவி விட்டுலாம் பாக்குறாங்க. ஆனா எஃப்ஜே பொறுத்தளவுல எப்போ உங்க பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கங்கப்பா அப்படிங்கிற மாதிரி எந்த பிரச்சனையிலையும் தலையிடல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லாரையுமே லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. எல்லாருமே வந்து உட்கார்றாங்க. அந்த நேரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியோ 50 நாளை கடந்து வந்துட்டோம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமாங்க, 50 நாள் இந்த போட்டியாளர்களை வச்சு கடக்கிறதுக்கு Bigg Boss படாத பாடு கிடையாது. எந்த சீசன்லயுமே Bigg Boss பொறுத்தவரை இவ்வளவு இறங்கிலாம் வந்தது கிடையாது. நானே ஒரு போட்டியாளராக கூட கலந்துக்கிறேன்ப்பா, ஒழுங்கா ஆடுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு காலில் விழாத குறையா விழுந்துதான் இவனுங்களை வச்சு கண்டென்ட் எடுத்திருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இதை சொல்லிட்டு எப்பா எல்லாரும் நாமினேட் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே கன்ஃபெஷன் ரூம்ல போய் தான் நாமினேட் பண்றாங்க. எப்பவும் போலவே யாருக்கு யார் மேல வன்மம் இருக்குதோ அந்த வன்மத்தெல்லாம் கொட்டி தீக்குறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை 13 பேர் நாமினேட் ஆறாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை நாமினேட் ஆகாத ஆட்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத், சுபிஷா, சபரி இந்த 3 பேர் மட்டும்தான் Nomination ல வரல. மீதம் இருக்கிற 13 நபர்களும் நாமினேட் செய்யப்படுறாங்க. இப்படி Nomination ப்ராசஸ் எல்லாமே நடந்து முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வியானா, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்மளோட பார்வும் வர்றாங்க.
பார்வை பொறுத்தவரை எப்பா நாமினேட் பண்ணது சரியில்லைப்பா, சுபிக்ஷா மட்டும் தப்பிச்சுட்டாப்பா, வினோத்தை பாரு 3 வாரமா தப்பிச்சுக்கிட்டு வர்றா அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வை பொறுத்தவரை சுபிக்ஷா கண்டிப்பா Nomination ல வந்திருக்கணும், சுபிக்ஷா Nomination ல வந்தா அவ வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம எப்படியாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை பார்வுக்கு மக்கள் இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியலங்க. ஆமாங்க, வெளியே இருக்கிற வரைக்கும் பார்வை கழுவி ஊத்துனாங்க. ஆனா Bigg Boss வீட்டுல அவங்களோட கேம் பிளேயை பார்த்ததுக்கு அப்புறமா எப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற களிசடைகளுக்கு, அதாவது போலியா நடிக்கிறவங்களுக்கு பாரு எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலையில பல பேர் வந்து பார்வுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இது தெரியாத பார்வை பொறுத்தவரை நம்ம வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற பதட்டத்திலேயே அவங்களோட கேமை பல இடங்கள்ல தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இடத்துல பாரு வந்து எஃப்ஜே நீயும் 2 வாரமா தப்பிச்சுக்கிட்டு இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே எஃப்ஜே வந்து என்ன நாமினேட் பண்ணுங்கப்பா, வெளியே போனா நான் நிம்மதியா இருப்பேன், உள்ள இருந்து பேரை கெடுத்துக்கிறத விட வெளியே போறது எவ்வளவோ நல்லது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பேசியிருக்காரு. அதாவது தன்னோட பேர் கெட்டு போயிருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா எஃப்ஜேக்கு தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே சொல்றாரு. அதுக்கப்புறமா சபரி அரோரா இந்த 2 பேருமே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டிருக்காங்க. அதே நேரத்துல பலூன் அக்காவா அரோரா செய்யற செயல்கள் எதையுமே காட்டல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஆபாசத்தை வச்சுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள அரோரா வந்தாங்க. இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு கேவலமான வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆண்களை உசுப்பேத்தி விட்டு கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. துஷாரா அவங்களோட தேவைகள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தி துஷாரை வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா திவாகரை பொறுத்தவரை திவாகருக்கு முத்தம் கொடுக்கறது என்ன, கட்டி பிடிக்கிறது என்ன, அவர் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது என்ன, இதெல்லாம் பண்ணி அவரையும் வெளியே அனுப்பியாச்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா அரோராவுக்கு செல்லமா வினோத்தும் கமர்தீனும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல கமர்தீன் கிட்ட நிறையவே சண்டை போட்டாங்க. அது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதாவது அரோரா வந்து சக்காளித்தி சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னை விட்டுட்டு நீ பாருகிட்ட எப்படி பேசலாம், பாருகிட்ட பேசுறதா இருந்தா என்கிட்ட நீ பேசவே செய்யாதா அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அரோரா வந்து கமருதீனை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்று ராத்திரிலாம் பார்த்தோம் அப்படின்னா கமருதீன் ஒரு கரையில அரோராவை தூக்கிட்டு சுத்துறாரு, அதுக்கப்புறமா வினோத் அரோராவை தூக்கிட்டு சுத்துறாரு. இதெல்லாம் பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்தாலுமே அரோராவை பொறுத்தவரை அவங்களோட தேவைகளுக்காக தான் இவனுங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆமாங்க, அரோரா எந்த இடத்துலயாவது அவங்களோட டேலண்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு காட்டியிருக்காங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஆண்களை வளைச்சு போடுறது மட்டும்தான் அரோராவோட டேலண்டாவே இருக்குது. இதுல பல பேர் வந்து அரோரா மாஸ்டரா சூப்பரா கேம் ஆடுறாங்க, அரோராவை பத்தி இப்பெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்றீங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கப்பா, அரோரா என்னத்தை கிழிச்சிட்டாங்க. நான் கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், ஒவ்வொரு ஆணையா காலி பண்றதுதான் அரோராவோட வேலையா இருக்குது அப்படிங்கிறத. அதுதான் என்ன பொறுத்தளவுல அரோராவோட கேம் பிளேயா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார கேப்டனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான டாஸ்க் நடக்குது. டாஸ்கை பொறுத்தவரை ஆக்டிவிட்டி ஏரியால தான் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தவரை விக்ரம், சுபிக்ஷா, கமருதீன், பிரஜின், எஃப்ஜே இந்த 5 பேருமே கலந்துக்கிறாங்க. இதுல முதல் ரவுண்ட்ல விக்ரம், சுபிக்ஷா இந்த 2 பேருமே கலந்துக்கிறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தவரை சுபிக்ஷா சூப்பரா பண்றாங்க. ஆனா விக்ரம் பொறுத்தவரை சொதப்பிட்டு இருக்காரு. அந்த நேரம் விக்ரம் வந்து சுபிக்ஷா எப்படியாவது தோத்துறணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வாயை திறந்து பேசுறாரு. இது தாங்க அவரோட புத்தி. தன்னை நல்லவரா காட்டிக்கிறாரு. தங்கையா நினைக்கிற ஒரு போட்டியாளர் தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே பேசுறாரு. இவரெல்லாம் பேசலாமாங்க? ஒரு கட்டத்துல சுபிக்ஷா வந்து டாஸ்க் விளையாடி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் அண்ணன் பார்த்து விளையாடுங்க, இப்படி விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து வாயை மூடிட்டு இல்லமா, எனக்கு என்னோட கேம் ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இதுல இருந்தே தெரியுதாங்க விக்ரம பொறுத்தவரை வன்மத்தோட உச்சகட்டம். சுபிக்ஷா கிட்ட நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு விரக்தியில அவனுக்குள்ள கோபம் வருது. ஆனா கோவத்தை காட்டாம சிரிச்சு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே நேருக்கு நேரா சண்டை போடுறவனை கூட நம்பிடலாம். இவனே மாதிரி உள்ள ஆட்களை தான் நம்ப முடியாது அப்படிங்கறதான் என்னோட கருத்தா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தவரை சுபிஷாவா இருக்கட்டும், கமர்தீனா இருக்கட்டும், எஃப்ஜேயா இருக்கட்டும் இந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்றாங்க. இதுல குறைந்த நேரத்துல கம்ப்ளீட் பண்ண எஃப்ஜே தான் இந்த வார கேப்டனா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை தொடர்ந்து 2வது வாரம் கேப்டன் ஆகிற முதல் நபர் எஃப்ஜே அப்படிங்கிற பெருமை அவருக்கு கிடைக்குது. என்னப்பா இந்த தருதல தான் இந்த வாரமும் தலையா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை எப்பா ரொம்பவே பொறுமையா உன்னோட கேப்டன்சியை வழி நடத்தின, இந்த வாரமும் அதே பொறுமையோட உன்னோட கேப்டன்சியை வழி நடத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா VijaySethupathi சார் சொன்ன போட்டியாளருக்கான சஸ்பென்ஸ் உடையுது. அதாவது இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சில நபர்கள் கூட நீங்க பேச போறீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து ஒவ்வொரு போட்டியாளர்களையா கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. இதெல்லாம் முதல்ல பாரு போறாங்க. பாருவோட தோழியா யாரு அப்படிங்கறதெல்லாம் தெரியலங்க. இந்த இடத்துல பாருவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாரு கடந்த 2 வாரங்களா பாருவோட கேமை நாங்க பார்க்கவே இல்லை, குரூப்புக்குள்ள மறைஞ்சு போன மாதிரி இருக்குது. உன்னை பொறுத்தவரை நீ தனியா கேம் ஆடு, அப்பனாதான் கெத்தா தெரிவ, நீ எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா பல இடங்கள்ல நீ பேச வேண்டிய இடங்கள்ல பேசாம இருக்கிற, குரூப்பை சேர்த்துக்கிட்டு ஆடாத, தனி ஆடு, கேம் ஆடதான் நீ போயிருக்க, அதை நினைச்சுக்கிட்டு உன்னோட கேம்ல போக்கஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி பாருவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதை தான் நம்மளும் பாரு கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். பாரு, உன்னை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே உன்னை எதிர்த்தாலும் எதிர்த்து நிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி உன்கிட்ட இருக்குது. அதை விட்டுட்டு உனக்கு சப்போர்ட்டுக்காக ஒரு ஆளை தேடுற பத்தியா, உன் மேல நீ நம்பிக்கை வச்ச கேம் ஆடினா அப்படின்னா கண்டிப்பா இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்ன பண்றது, பார்வை பொறுத்தவரை பாரு மேல நம்பிக்கை இல்லாம பல இடங்கள்ல பயத்துல இருக்கிறாங்க. அதனாலேயே அவங்களோட கேம் பல இடங்கள்ல பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா அமித்தை பொறுத்தவரை அமித்தோட மனைவி பேசுறாங்க. அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாட்டுலாம் சூப்பரா பாடுறீங்கப்பா, ரொம்பவே நல்லவரா இருக்கிறீங்க, எல்லாருக்கும் நல்லவராலாம் இருக்க முடியாது, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படுங்க, உண்மையாவே ரொம்பவே மெச்சூரிட்டியா நடந்துக்கிறீங்க. ஆனா மெச்சூரிட்டியா மட்டுமே இருந்தா போதாது, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அமித்துக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்தது அரோரா. அரோராவுக்கு யார் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரியா பேசுறாங்க. சும்மா பொளந்து கட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அரோரா, உன்னை பொறுத்தவரை உன்னோட பேரை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீ போன அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனா நீ வந்து பணத்துக்காக தான் போன அப்படிங்கறத நீயே ஒத்துக்கிற. சரி, நீ பணத்துக்காகவே ஆடு, இன்னும் மீதி 50 நாள் இருக்குது, அந்த கேமையாவது உருப்படியா ஆடு. துஷார் கூட சேர்ந்து கேவலமான ஒரு கேம் ஆடணும்ல, அந்த கேம்லாம் ஆடாத, தனியா ஆடு. உன்னை பொறுத்தவரை கேள்விகள் கேட்கறதுக்கான திறமைகள் எல்லாமே உனக்கிட்ட இருக்குது. ஆனா பல இடங்கள்ல நீ கேள்வியே கேட்க மாட்டுக்க. உன்னை வந்து பாரு வந்து டைரக்டா கழுவி ஊத்துறாங்க, அந்த இடத்துல கூட உனக்காக நீ பேச மாட்டுக்க. எதுக்காக இப்படி கேம் ஆடுற? உண்மையான அரோரா இப்படிப்பட்டவளே கிடையாது. அரோராக்கு அவளை ரொம்பவே பிடிக்கும். அவளையே ஒரு ஆள் அசிங்கப்படுத்தும் போது கூட கேள்வி கேட்காம இருக்கிற அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு. நீ நீயா இரு, உனக்காக கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து அரோராக்கு பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. அரோராவுக்கும் அதே பயந்தாங்க, நம்ம தனியா கேம் ஆட முடியாது, நமக்கு சப்போர்ட்டுக்கு எவனையாவது ஒருத்தனை வளைச்சு கைக்குள்ள போட்டாதான் நம்மளால கேம் ஆட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவங்களோட கேமும் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா திவ்யா. திவ்யாவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திவ்யா உன்னை பொறுத்தவரை சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்க, சொல்ற கருத்துக்கள் எல்லாமே சரியா தான் இருக்குது, ஆனா சொல்ற விதம் தப்பா இருக்குது. விதம் தப்பா இருக்கிறதுனாலே நீ பேசுறது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி போகுது. அதனால கொஞ்சம் நிதானமா கோவத்தை குறைச்சிக்கிட்டு விளையாடு. அது மட்டும் இல்லாம ஒரு கதைலாம் சொன்னாங்க. அதாவது காட்டுல தனியா இருக்கிற மிருகமும் இருக்குது, கூட்டம் கூட்டமா சுத்துற மிருகமும் இருக்குது. நீ எப்படி கேம் ஆடணும் அப்படிங்கறத நீ முடிவு பண்ணிக்க. தனியா இருந்தாதான் சிங்கம், குள்ள நரிகள் தான் கூட்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அதாவது திவ்யா வந்து ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு தான் ஆடுறாங்க. அப்படி கேம் ஆடாத, தனியா உன்னோட கேம் ஆடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா எஃப்ஜேக்கு எஃப்ஜேயோட நண்பர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை பொறுத்தவரை கோவத்தெல்லாம் வெளியே விட்டுட்டு போறேன்னு தான் சொன்னேன், ஆனா அதே கோவத்தை Bigg Boss வீட்டுக்குள்ள காட்டிக்கிட்டு தான் இருக்கிற. கேப்டனா இருக்கும்போது எவ்வளவு அமைதியா சூப்பரா ஹேண்டில் பண்றல்ல, அதே மாதிரியே போட்டியாளராக இருக்கும்போதும் இருக்க வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்க? உன்னோட கோவத்தை குறைச்சிட்டு விளையாடு. இன்னும் 50 நாள் தான் இருக்குது, அந்த 50 நாளும் செம வைபா இருக்க போது, அந்த வைபுக்கு நடுவுல எஃப்ஜே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயோட நண்பர் எஃப்ஜே கிட்ட சொல்றாரு. அடுத்ததா கமருதீன். கமருதீனுக்குமே அவரோட நண்பர் தான் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உன்னை பொறுத்தளவுல முதல் 2 வாரங்கள் கோவப்பட்டு நிறைய வார்த்தைகள் விட்ட, ஆனா இப்போ அதெல்லாம் மாத்திட்டு பொறுமையா சூப்பரா கேம் ஆடிட்டு இருக்க, இதே மாதிரியே தொடர்ந்து விளையாடு. அது மட்டும் இல்லாம நீ கேம் ஆடதான்றா போயிருக்க, கேம் ஆடு. என்னமோ ரேஷன் கார்டுல ஆளை சேர்க்கறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போன மாதிரி பெண்கள் கூட கொலாவிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. கப்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறதெல்லாம் உனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்லிட்டு தானே உள்ள போன. உன்னோட கேமை சூப்பரா விளையாண்டா அப்படின்னா கண்டிப்பா அந்த டிராபிக்கு தகுதியான போட்டியாளர் நீ. உன்னோட கேம்ல போக்கஸ் பண்ணு, வேற எதுலயும் போக்கஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா கனி. கனியை அவங்களோட தங்கச்சி போட்டு பொளந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா நீ எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போன? எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அன்பு காட்டிக்கிட்டு இருக்க, எல்லாருக்கும் சமைச்சு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க, அண்ணன் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி பேசி பழகிட்டு இருக்க, உன்னோட உறவுகள் எல்லாருமே வெளியே தானே இருக்கிறோம், பிறகு என்ன Bigg Boss வீட்டுக்குள்ள நீ கேம் ஆடின மாதிரிலாம் தெரியல, யாரோ ஒரு ஆள் ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட்டிங் ரோலா தான் நீ இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கா நீ போன கப்பு ஜெயிக்கிறதுக்கான தகுதி எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஸ்ட்ராங்கா கேம் ஆடு, தனியா ஆடு, குரூப் சேர்த்துக்கிட்டு ஆடாத அப்படிங்கிற மாதிரி கனிக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா பிரஜின். பிரஜினுக்கு பேச வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆரி அர்ஜுனன். அதாவது ஆரி அர்ஜுனன் வேற லெவல் மாஸ். அவரை பொறுத்தவரை 4வது சீசன்ல அவ்வளோ நேர்மையா கேம் ஆடினாரு, கண்ணியமா நடந்துகிட்டாரு. எப்படிப்பட்ட சூழல்லையுமே வார்த்தைகளை கடத்தினதே கிடையாது. இப்படி ஒரு போட்டியாளரை இத்தனை சீசன்ல நம்ம பார்த்திருக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு போட்டியாளர் பிரஜனுக்காக பேசுறாரு. என்ன மச்சான் என்ன சொல்றா உள்ள போன, நீ சொன்னது எதையுமே பண்ணலையடா, உன்னோட மெச்சூரிட்டிலாம் எங்கடா போச்சு, உன்னோட அனுபவத்துக்கு எவ்வளவு பக்குவமா நடந்துக்கணும், நீ பக்குவமே இல்லாம நடந்துகிட்டு இருக்கடா, அதெல்லாம் கொஞ்சம் மாத்து, ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி உங்ககிட்ட எவ்வளவு இருக்குது, எத்தனை தடவை என்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்க, அப்போ ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விளையாடு, உன்னோட கேமை மிஸ் பண்ணாத. பொதுவாகவே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தவரை அவங்களோட மைனஸ் என்ன அப்படிங்கிறத வெளியே தெரியாம பார்த்துப்பாங்க. ஆனா உன்னை பொறுத்தவரை உன்னோட மைனஸை கூப்பிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே போயிருக்க. எல்லாருக்குமே அவங்களோட வீக்னஸ் வந்து கண்டிப்பா மனைவி தான். அப்படிப்பட்ட வீக்னஸை கூப்பிட்டு தான் நீ Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி கேம் ஆடணும் அதை புரிஞ்சுக்கிட்டு தெளிவா கேம் ஆடு, வார்த்தைகளை விடாத, கண்ணியத்தோட நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி பிரஜனுக்கு பல அட்வைஸ் கொடுக்குறாரு. உண்மையாவே என்ன பொறுத்தவரை அவர் சொன்னதெல்லாம் கேட்கலங்க, ஆரியை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். உண்மையாவே ஆரியோட ஃபேன் நான் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில ஆரி அர்ஜுனை பொறுத்தவரை பிரஜனுக்கு செம அட்வைஸ் கொடுக்குறாரு. உண்மையாவே ஆரி சொன்ன மாதிரியே பிரஜனுக்கு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னா சாண்ட்ரா தான். சாண்ட்ரா மட்டும் Bigg Boss வீட்டுக்குள்ள வரல அப்படின்னா பிரஜினோட கேம் பிளே வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல தன்னோட மனைவியை காப்பாத்த போறேன், இல்லைன்னா மனைவிக்கு எதிராக பேசுறவங்க கிட்ட சண்டை போட போறேன் அப்படிங்கிற மாதிரியே பிரஜின் அவரோட கேமை இழந்துகிட்டு இருக்காரு. அதுல இருந்து வெளியே வாடா, ரெண்டு பேரும் தனித்தனி போட்டியாளர்கள்னு சொல்லிட்டு தான் உள்ள போயிருக்கீங்க, அதனால உன்னோட கேமை நீ ஃபோக்கஸ் பண்ணு, பேரை கெடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் ஆரி அர்ஜுனன் வந்து இந்த பிரஜனுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டு பிரஜின் கேம் ஆட தொடங்கினார் அப்படின்னா இன்னும் நாள் இருக்குதுங்க. 4வது சீசன்ல ஆரி அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் இருக்கிறாரு, இப்படி ஒரு ஆக்டர் இருக்கிறாரு அப்படிங்கிறதே 45 நாளைக்கு மேலதான் நமக்கு தெரிய வரும். அதுக்கப்புறமா தான் ஆரி அர்ஜுனனுக்கு சப்போர்ட்டே அதிகமாச்சு. அந்த வகையில இந்த சீசன்லயுமே யாருக்குமே டைம் கடந்து போல, இனியும் நாட்கள் இருக்குது. அவங்களோட கேம் பிளேய சரியான பாதையில கொண்டு போனாங்க அப்படின்னா யாரு வேணாலும் டைட்டில் வின்னரா வரலாம். பிரஜின் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்ததா ரம்யா ஜோ. ரம்யா ஜோவை பொறுத்தவரை அவங்க அக்கா தான் பேசுறாங்க. அவங்கள பொறுத்தவரை எதுக்காகமா நீ Bigg Boss வீட்டுக்குள்ள போன, 50 நாள் கடந்து வந்துட்ட, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, உன்னை பொறுத்தவரை ஒழுங்கா கேம்ல போக்கஸ் பண்ணி கேம் ஆடு, அதை விட்டுட்டு இந்த சபரி பின்னாடியும் கனி பின்னாடியும் சுத்திக்கிட்டு இருக்காத, அவங்க கிட்ட இருந்து விலகிரு, உன்னோட கேமை நீ தனியா ஆடு அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா சபரிநாதன். சபரிநாதன் பேசுறவங்க சபரிநாதனை போட்டு பொழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சபரிநாதன் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் உள்ள இருக்கிறாரு அப்படிங்கறதே எங்களுக்கு தெரியலப்பா, அது மட்டும் இல்லாம உன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ பல இடங்கள்ல ரொம்ப போலியா இருக்கிற மாதிரி இருக்குது. நீ எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். உறவுகள், அதாவது உனக்கான உறவுகள் எல்லாருமே Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கும். Bigg Boss வீட்டுக்குள்ள உறவை தேடாத, உன்னோட கேம்ல போக்கஸ் பண்ணு. சபரி யாரு அப்படிங்கறத காட்டு. நம்மளோட பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக ரொம்பவே போலியா நடிக்காத, நீ நீயா இரு அப்படிங்கிற மாதிரி சபரிக்கு பல அட்வைஸ் கொடுக்குறாங்க. உண்மையாவே சபரியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 10 நாளா காணாம போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இனி அவரோட கேம் பிளே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா சாண்ட்ரா உள்ள போறாங்க. சாண்ட்ராவுக்காக பேச வந்தவங்க சாண்ட்ராவை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னமா நீ சொல்லிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள போன, குரூப் உடைக்க போறேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இப்போ நீயே குரூப் சேர்த்து ஆடிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம நீயும் உன் புருஷனும் தனித்தனியா ஆட போறேன்னு சொல்லிட்டு போனியே, Nomination ஃப்ரீ பாஸ் எதுக்கு உன் புருஷனுக்கு கொடுத்த? நீ தானே விளையாண்டு ஜெயிச்ச அப்படின்னா நீ தானே அதை வச்சிருக்கணும், எதுக்காக உன் புருஷனுக்கு கொடுத்த? இது எல்லாமே உன்னோட புருஷனுக்கு தான் மைனஸா போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கேமா ஆடிக்கிட்டு இருக்க, வில்லத்தனமா அரக்கத்தனமா இருக்குது. கொஞ்சமாவது ஒழுங்கா கேம் ஆடு, வார்த்தைகள்ல கண்ணியம் இருக்கட்டும், உன்னால பிரஜினோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவை போட்டு பொளந்து வெளியே அனுப்புறாங்க. அடுத்ததா சுபிக்ஷா. சுபிக்ஷாவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன சுபிக்ஷா, எதுக்காக நீ Bigg Boss வீட்டுக்குள்ள போன? திறமைகளை வளர்த்துக்கிறதுக்காக போன. திறமைக்காக டைட்டில் வின்னர் பட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 30% திறமை தேவை, மத்தபடி நீ யார் அப்படிங்கறத தான் காட்டணும், உன்னோட குணம் என்ன அப்படிங்கறத தான் காட்டணும். நீ அதை எதையுமே காட்டாம Bigg Boss பண்றதை மட்டுமே முழு நேர வேலையை வச்சுட்டு சுத்துற. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள உனக்கு எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம்? கேம் ஆட சொன்னா கேம் ஆடாம ஒருத்தர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க. எல்லாரு கூடயும் பேசு, நீ யாரு அப்படிங்கறத காட்டு. உண்மையான சுபிக்ஷா இப்படிப்பட்டவளே கிடையாது, எல்லாருக்கிட்டையுமே ஜாலியா பேசுவா, ஃபன் பண்ணுவா. அந்த சுபிக்ஷாவை நாங்க பார்க்கவே இல்லை. உன்னோட கேமை விளையாட தொடங்கு, நீ இன்னும் விளையாடவே தொடங்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சுபிக்ஷாக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. உண்மையாவே சுபிக்ஷாவை பொறுத்தவரை செம டேலண்டான ஆளு, டாஸ்க் எல்லாமே சூப்பரா பண்றாங்க. ஆனா என்ன, விக்ரம் கூடயே இருக்கிறதுனால விக்ரம் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுறாரு, சுபிக்ஷா காணாம போயிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா விக்ரம். விக்ரம்க்கு பேச வர்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் சூப்பரா கேம் ஆடுறப்பா, வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்க, இருந்தாலும் உன் கூட இருக்கிறவங்களுக்காக நீ பல இடங்கள்ல கேள்வி எல்லாம் கேட்கிற, அதே நேரத்துல உன் கூட இருக்கிறவனே தப்பு பண்ணும்போது அதை பத்தி நீ கேட்கவே மாட்டுக்க, அவங்களையும் தட்டி கேளு, தப்பு யார் பண்ணாலுமே தட்டி கேளு, மத்தபடி நீ செமையா என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. விக்ரம் மார்க் பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியவே இல்லையா? வீக்கெண்ட் வர VijaySethupathi க்கு தான் தெரிய மாட்டேங்குது. இதுவரையா பேசினவங்க எல்லாருமே யாருக்கிட்ட என்ன மைனஸ் இருக்குதோ அதையும் ஓப்பனா சொல்லதான் செய்யறாங்க. ஆனா விக்ரம்காக பேசினவர் மட்டும்தான் விக்ரம் சூப்பரா கேம் ஆடுற, இந்த சீசன் உனக்கான சீசன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போறாரு. உண்மையாவே இந்த சீசனோட டைட்டில் வின்னரா விக்ரம் ஆக்குறதுக்கான முயற்சிகள் நடக்குதா அப்படிங்கிறது தெரியலங்க. ஆமாங்க, ஓட்டிங்லயும் இந்த வக்ரம் தான் இப்போ முதல் இடத்துல இருக்கிறாரு, அதாவது அன்அபிஷியல் ஓட்டிங்ல. எப்படிரா அந்த அளவு பிஆர் செட் பண்ணிட்டு உள்ள போன வக்ரம், மாமா வேலை பாக்குறவனுக்கு எல்லாம் எதுக்குடா ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் விக்ரமுக்கு ரொம்பவே பாசிட்டிவா தான் அவரோட நண்பர் பேசினாரு. அடுத்ததா வியானா. வியானா கிட்ட பேசுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராணவ். ராணவ பொறுத்தவரை வியானாவை போட்டு பொளக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். வியானா, முதல் 2-3 வாரம் நீ சூப்பரா கேம் ஆடின, கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையுமே நேரடியாக கேட்ட. ஆனா அந்த 2 வாரத்துக்கு அப்புறமா நீ காணாம போயிட்ட. கியூட் அப்படிங்கிற பேர்ல பல கிரிஞ்சு வேலைகளை பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு.
அது மட்டும் இல்லாம நீ என்கிட்ட எல்லாம் நல்லா தானே தமிழ்ல பேசுவ, உள்ள மட்டும் எதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வியானாவை போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வியானாவை பொறுத்தவரை வெளியே வந்து கமுக்காம உட்காந்துக்கிறாங்க. என்னடா வெளியே இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கிற ஒரு பயம் வியானாக்குள்ள வந்திருக்கும். நாளையில இருந்தாவது ஒழுங்கா செல்லம் கொஞ்சாம பேசுறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி எல்லா போட்டியாளர்களும் என்னென்ன தவறுகள் பண்றாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்களோட நண்பர்கள் போட்டு உடைக்கிறாங்க. இது எல்லாமே அவங்களோட நல்லதுக்கு தான். எப்பா இந்தந்த தவறை பண்ணிருக்க, இதெல்லாம் திருத்திக்கிட்டு ஒழுங்கா உன்னோட கேம்ல போக்கஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை கொடுத்துருக்காங்க. போட்டியாளர்கள் அதை ஏத்துக்கிட்டு அவங்களோட கேமை மாத்த போறாங்களா, இல்லைன்னா என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா நான் இப்படித்தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேரை அவங்க கெடுத்துக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசன் போட்டியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? 50 நாள் கடந்து வந்தாச்சு. இருக்கிற 16 பேர்ல யாரு டைட்டில் வின்னருக்கு தகுதியானவங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.